ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மத்திய பட்ஜெட் சமுதாயத்தின் அனைத்து தரப்பினருக்கும் அதிகாரம் அளிக்கக்கூடியதாக உள்ளது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். தில்லி சட்டப்பேரவைத் தேர்தல் சுதந்திரமாகவும் நேர்மையாகவும் நடைபெறுவதை உறுதி செய்யுமாறு மாநில தலைமை தேர்தல் அதிகாரியை தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் எழுபத்து ஏழு நாடுகளைச் சேர்ந்த தூதர்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினர். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை திரும்ப அழைத்துக் கொள்ளுமாறு சீனா, கனடா, மெக்சிகோ நாடுகளை அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கேட்டுக் கொண்டுள்ளார். பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். மத்திய பட்ஜெட் சமுதாயத்தின் அனைத்து தரப்பினருக்கும் அதிகாரம் அளித்து இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றும் நோக்கில் தயாரிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர்கள் தெரிவித்துள்ளனர். பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த பட்ஜெட்டில் நடுத்தர வகுப்பினர் மற்றும் ஊதியம் பெறுவோர் நலனுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஆண்டுக்கு பனிரண்டு லட்சம் ரூபாய் வரையிலான வருமானத்திற்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டிருப்பதையும் அவர் வரவேற்றுள்ளார். இந்த பட்ஜெட்டில் பாதுகாப்புத்துறைக்கு ஆறு லட்சத்து எண்பத்தோராயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருப்பது இந்தியாவை பாதுகாப்புத் துறையில் சுயசார்புடையதாக மாற்றுவதென்ற பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வைக்கு பெரும் ஊக்கமளிப்பதாக உள்ளது என்றும் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியாவை அனைத்து துறைகளிலும் வளர்ச்சியடைந்த முதன்மையான நாடாக மாற்றுவதென்ற பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையை கொண்டதாக மத்திய பட்ஜெட் அமைந்துள்ளது என்று கூறியுள்ளார். இந்த பட்ஜெட்டில் முப்பத்தாறு வகையான உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியில் இருந்து முழுமையாக விலக்கு அளிக்கப்பட்டிருப்பதையும் அமைச்சர் வரவேற்றுள்ளார். மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ள அறிவிப்புகள் ஜவுளித்துறைக்கு ஊக்கமளிப்பதோடு வருமான வரி செலுத்துவோருக்கும் பயனளிப்பதாக உள்ளது என்று தொழில்துறையினரும் தணிக்கையாளர்களும் தெரிவித்துள்ளனர். கரூரில் செய்தியாளர்களிடம் பேசிய ஜவுளி உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியாளர் சங்க தலைவர் திரு கோபாலகிருஷ்ணன், இந்த பட்ஜெட் ஏற்றுமதி வளர்ச்சிக்கு வலுவான அடித்தளத்தை உருவாக்கும் என்று தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு யூனியன் பட்ஜெட் அனைவராலும் வரவேற்கத்தக்க ஒரு பட்ஜெட்டாக நான் பார்க்கின்றேன். முக்கியமாக தனிநபர் வருமானம் பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை வருமான வரி இல்லை என்பது அனைத்து தரப்பட்ட மக்களாலும் வரவேற்கத்தக்க ஒரு அறிவிப்பாக இருக்கின்றது. காட்டன் மிஷன் என்ற திட்டத்தின் மூலம் பஞ்சு உற்பத்தியை அதிகப்படுத்துவதன் மூலம் ஜவுளித்துறைக்கு மிகப்பெரிய காம்படிட்டிவ்னஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறதாக நான் பார்க்கின்றேன். ஜீரோ பர்சன்ட் டியூட்டியில் டெக்னிக்கல் டெக்ஸ்டைல் தயாரிக்கும் மெஷினரிஸ் இம்போர்ட் செய்வதற்கு வழிவகுக்கின்றது. மொத்தத்தில் இந்த பட்ஜெட் இந்தியாவின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் ஒரு பட்ஜெட்டாக நான் பார்க்கின்றேன்.
மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ள வருமான வரிச் சலுகைகள் நடுத்தர வகுப்பினருக்கும் ஊதியம் பெறுவோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என தேனியைச் சேர்ந்த தணிக்கையாளர் தெரிவித்தார்.
Jagadish, chartered accountant. Twenty twenty five budget வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரியே மக்களுக்கு ரொம்ப பெனிஃபிட் தரக்கூடிய பட்ஜெட்டா தான் இருக்குது. சில சேஞ்சஸ், வெல்கமிங் சேஞ்சஸ் நடந்திருக்குது. ரெண்டு விதமான டாக்ஸ் ரெஜிம் இருந்தது, ஓல்ட் ரெஜிம், நியூ ரெஜிம் அப்படின்றது. இந்த ஓல்ட் ரெஜிம் வந்து up to two point five lakhs வரைக்கும் டாக்ஸ் இல்லை. நியூ ரெஜிம் வந்து த்ரீ லேக்ஸ் வரைக்கும் டாக்ஸ் இல்லை. ஸோ இந்த வருஷம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை வந்து ஃபோர் லேக்ஸ் ரைஸ் பண்ணிட்டாங்க. ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் யாருமே டாக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ எப்படி சார் ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் வரி இல்லைன்னு சொன்னீங்களே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது என்னன்னாக்கா எயிட்டி செவன் ஏ அப்படின்னு ஒரு ரிபேட் செக்ஷன் இருக்கு. அதுல இந்த டுவெல் லேக்ஸ் வரைக்கும் உள்ள இன்கம் உள்ளவங்களுக்கு என்ன டாக்ஸ் வருதோ அவ்வளவு டாக்ஸுக்கும் எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. லைக் ஒரு ரிபேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் டாக்ஸ் கிடையாது. ஃபோர்ல இருந்து அடுத்த எயிட் வரைக்கும் ஒரு ஃபைவ் பர்சன்ட் டாக்ஸ் வரும். டுவெல் வரைக்கும் இன்னொரு டென் பர்சன்ட் டாக்ஸ் வரும். இந்த மொத்த டாக்ஸை வந்து ரிபேட்டா கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறப்ப டுவெல் லேக்ஸ் வரைக்குமே நியூ ரெஜிம்ல டாக்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
தில்லி சட்டப்பேரவைத் தேர்தல் சுதந்திரமாகவும் நேர்மையாகவும் நடைபெறுவதை உறுதி செய்யுமாறு மாநில தலைமை தேர்தல் அதிகாரியை தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. எழுபது உறுப்பினர்களை கொண்ட தில்லி சட்டப்பேரவைக்கு வரும் ஐந்தாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்கான பிரச்சாரம் நாளை மாலையுடன் முடிவடைய உள்ளதால் அங்கு பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி அக்கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து இன்று ஆர் கே புரம் பகுதியில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார். அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு ராஜ்நாத் சிங்கும் இன்று பிரச்சாரம் செய்யவுள்ளார். ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால், காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு அஜய் மக்கான் உள்ளிட்டோரும் இன்று பிரச்சாரம் மேற்கொள்கின்றனர். இந்நிலையில் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு யாருடைய தலையீடும் இன்றி நடைபெற தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரிக்கு தேர்தல் ஆணையம் அனுப்பியுள்ள கடிதத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், தேர்தல் பார்வையாளர்கள் மற்றும் காவல்துறையினருடன் ஆலோசனை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. தேசிய மஞ்சள் வாரியம் உருவாக்கம். மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு. பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக மூன்று கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு இருபது லட்சம் ரூபாயாக உயர்வு. நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் பதினோரு லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். ஏழு லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளா கைவினைப் பொருட்கள் மற்றும் குடிசை தொழில் உற்பத்திப் பொருட்களின் விற்பனைக்கான சிறந்த வாய்ப்பாக அமைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஒரு மாவட்டம் ஒரு உற்பத்திப் பொருள் திட்டத்தின் கீழ் இங்கு அமைக்கப்பட்டுள்ள கண்காட்சி நமது கலாச்சார பாரம்பரியத்தை விளக்கும் வகையில் அமைந்திருப்பதோடு புவிசார் குறியீடு பெற்ற எழுபத்தைந்து பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் மேலும் கூறுகிறார். இதனிடையே இந்த கும்பமேளாவில் எழுபத்து ஏழு நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டு தூதர்கள் உட்பட நூற்று பதினெட்டு வெளிநாட்டவர் நேற்று மட்டும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினர். இந்திய ரயில்வே மின்மயமாக்கப்பட்டதன் நூற்றாண்டு விழா நாளை கொண்டாடப்படவுள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மூன்றாம் தேதி அப்போதைய மும்பை விக்டோரியா முனையத்தில் இருந்து குர்லா வரையிலான ரயில்பாதை மின்மயமாக்கப்பட்டு ரயில்கள் இயக்கப்பட்டன. தெற்கு ரயில்வேயின் சென்னை கடற்கரை முதல் தாம்பரம் வரையிலான மீட்டர் கேஜ் ரயில்பாதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தோராம் ஆண்டு மின்மயமாக்கப்பட்டது. இந்நிலையில் நூற்றாண்டு விழாவையொட்டி ரயில்வே சார்பில் நாளை வாக்கத்தான் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. புத்தக வாசிப்பு பழக்கம் நம்மை பண்பாளராக மாற்றும் என்பதால் அனைவரும் புத்தகங்களை வாசிக்க வேண்டும் என தமிழக அமைச்சர் திரு மதிவேந்தன் கேட்டுக் கொண்டுள்ளார். நாமக்கல்லில் மாவட்ட அளவிலான புத்தக திருவிழாவை தொடங்கி வைத்து பேசிய அவர், புத்தகம் வாசிப்பதை ஊக்குவிக்க மாநில அரசு புதுமையான திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார். இதன் ஒரு பகுதியாக மாவட்டந்தோறும் புத்தக கண்காட்சி நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். சிறைச்சாலையில் உள்ள கைதிகள் புத்தகங்களை படித்து தங்களை மேம்படுத்திக் கொள்ள வாசிப்பு பழக்கம் உதவும் என்றும் திரு மதிவேந்தன் தெரிவித்தார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை திரும்ப அழைத்துக் கொள்ளுமாறு சீனா, கனடா, மெக்சிகோ நாடுகளை அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்நாடுகள் தத்தமது நாட்டவரை உடனடியாக திரும்ப அழைத்துக் கொள்ளாவிட்டால் அந்நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இத்தகைய நடவடிக்கைகள் அமெரிக்காவை வலுவானதாகவும் பணக்கார நாடாகவும் மாற்றும் என்றும் திரு ட்ரம்ப் கூறியுள்ளார். பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது. கோலாலம்பூரில் இப்போட்டி நண்பகல் பனிரண்டு மணிக்கு தொடங்குகிறது. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் பெங்கால் அணி பட்டத்தை வென்றது. ரூர்கேலாவில் நேற்று நடைபெற்ற ஆடவர் பிரிவு இறுதியாட்டத்தில் அந்த அணி நான்குக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் ஹைதராபாத் அணியை வென்றது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கிடையேயான ஐந்தாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. மும்பையில் இப்போட்டி இரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது. I S L கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஜம்ஷெட்பூர் அணி கோவா அணியை எதிர்கொள்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய பட்ஜெட் சமுதாயத்தின் அனைத்து தரப்பினருக்கும் அதிகாரம் அளிக்கக்கூடியதாக உள்ளது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். தில்லி சட்டப்பேரவைத் தேர்தல் சுதந்திரமாகவும் நேர்மையாகவும் நடைபெறுவதை உறுதி செய்யுமாறு மாநில தலைமை தேர்தல் அதிகாரியை தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் எழுபத்து ஏழு நாடுகளைச் சேர்ந்த தூதர்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினர். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை திரும்ப அழைத்துக் கொள்ளுமாறு சீனா, கனடா, மெக்சிகோ நாடுகளை அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கேட்டுக் கொண்டுள்ளார். பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.